சேலம் ஓமலூர் டோல்கேட் அருகே கேப்டனின் இருபது இரண்டாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு சேலம் மாநகர் மாவட்ட ஓமலூர் ஒன்றியம் சார்பில் ஐநூறு பேருக்கு அன்னதானம் இன்று வழங்கப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவனத் தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாவது ஆண்டு நினைவு தினம் நாடு முழுவதும் குரு பூஜை தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. கேப்டனின் இரண்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டும் தமிழகம் முழுவதும் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் கேப்டன் இரண்டாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் சேலம் ஓமலூர் ஒன்றியம் பகுதி சார்பாக கருப்பூர் டோல்கேட் அருகே கேப்டன் அவர்களின் இரண்டாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சேலம் ஓமலூர் ஒன்றிய செயலாளர் செல்வநேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த குரு பூஜை நிகழ்ச்சியில் சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் இடத்தில் அலங்கரிக்கப்பட்ட கேப்டன் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கேப்டனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் அப்பகுதியில் உள்ள ஐநூறு பேருக்கு பிரியாணி, சாதம், லட்டு, தண்ணீர் பாட்டில் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சேலம் மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் செல்வராஜ், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் நாராயணன், சேலம் தெற்கு வடக்கு தொகுதி பொறுப்பாளர்கள் தக்காளி ஆறுமுகம், பன்னீர்செல்வம், சேலம் மாநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் திருஞானம் மற்றும் சேலம் ஒன்றிய செயலாளர் அப்பாவு, சேலம் ஓமலூர் ஒன்றிய அவைத்தலைவர் டால்மியா ரமேஷ், மாவட்ட பிரதிநிதி பெருமாள், ஊராட்சி செயலாளர் சிவாஜி மற்றும் நிர்வாகிகள் மெய்யழகன், தீபக், பரமேஸ்வரி, மோகன்ராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.